வாய்ப்பு இருந்தது. அது கவிதை தொகுப்பு. அதில் நெய்வேலி நண்பர்கள்லாம் சேர்ந்து எழுதியிருப்பாங்க. அதில் சூரியகாந்தியை பற்றி ஒரு அழகான கவிதை. அந்த சூரியகாந்தி காலையில் விழிச்சிருக்கும், ஆனால் இரவு வந்தோடனே தன்னுடைய முகத்தை மூடிக்கிறோம். அப்படித்தான் என் காதலும் கூட ஒருதலை ரகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கவிதை எழுதின அந்த கவிஞர் சொல்கிறாரு. மிகப்பெரிய வில்லிப்பந்து, ஆனால் இரவில் வரும்பொழுது அல்லிக்கு வழி விட்டு அதுக்கு வில்லி இல்லாமல் அது நகர்ந்து போகிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்த கவிதை தமிழ். தமிழை பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா வந்தாரை வாழ வைக்குது, சான்றோர் ஆன்றோர்னு எல்லாரையும் புகழ வைக்குது. அகம் புறம், பத்து பாட்டு, எட்டு தொகை, கீழ்கணக்கு மேல்கணக்கு நூல் என எத்தனையோ சிறப்புக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய தமிழை பாடுறதுல எனக்கு இனிமையாக இருக்குது அப்படின்னு அந்த கவிஞர் அங்கே அழகாக சொல்லியிருக்காரு. திருக்குறளை எழுதின திருவள்ளுவர். திருவள்ளுவரை பற்றி பேசும் பொழுது அந்த இரண்டடியை பற்றி, இரண்டடி மட்டும் இல்லை, ஓராயிரம் இமயங்களை தொட்ட அந்த அடிகளை பற்றி அது மிகப்பெரிய ஓலையாக இருக்குது, அதுக்கு நான் பாமாலை பாடுறேனே, இவருக்கு இல்லவே இல்லை, இந்த திருக்குறள் திருவள்ளுவருடைய புகழ் கோடிக்கணக்கில் போகணும், ஆனால் அவருடைய தாடி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அழகு அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லை, அந்த ரெண்டடி வைக்கிற பிள்ளை, ரெண்டடி வைக்கிற பிள்ளை அப்படின்னு சொல்கிற மாதிரி இரண்டடி எடுத்து நடந்து வந்தால் பிள்ளைய அம்மா பார்த்து எவ்வளோ மகிழ்வாளோ, அப்படி இரண்டடி உள்ள அந்த வரிகள் எல்லாம் எனக்கு இதயம் தொட்ட வரிகளாக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து துளிப்பாவை பற்றி சொல்லும் பொழுது ஒவ்வொரு விஷயமா சொல்லுவார். அந்த கடிகாரத்தை பற்றி சொல்லுவார், அதுக்கப்புறம் மெழுகுவர்த்தியை பற்றி சொல்லுவார். இப்படி ஒவ்வொரு விஷயமா அதில் வந்து நமக்கு ஒரு ஹிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. 2000 வருடங்களுக்கு முன் தோன்றிய அப்படின்ற மாதிரி சொல்லும்போது திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்சர். மெழுகுவர்த்தி மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுத்து தன்னை அழுதுக்கிறது அப்படின்றத அழகாக சொல்லியிருப்பாங்க. இப்படி நிறைய நம்ம ஸ்லேடைன்னு சொல்லுவோம், விடுகதைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயம். அடுத்து எழுவாய். எழுவாய் சொல்லும் பொழுது நம்ம வாய் எழுது அப்படின்போது சில மோட்டிவேஷனலாக நமக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். நினைத்து பார், நினைத்து பார் சொல்லும் பொழுது ஈசலை பற்றி அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, சுமதின்ற அம்மா. அது ஒரு நாள் வாழுது, ஆனால் அது ஒரு நாளில் நம்ம செத்துருவோன்னு அது நினச்சதே கிடையாது. ஆனால் மகிழ்ச்சியாக அது பறந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி ஒரு பூ பூக்குது, இன்றைக்கி நம்ம பிறந்திருக்கோம், நம்ம வந்து இன்றைக்கி நைட்டே இறந்துருவோம், நம்ம சிரிச்சிட்ருக்கோம் அப்படின்றத அதை நினைக்கவே கிடையாது. இப்போ குறை இல்லாமல் யார் தான் பிறந்திருக்கா, எந்த மனிதனுக்கு தான் குறை இல்லை, எல்லாருக்கும் தான் குறை இருக்குது அப்படின்றத அங்கே கவலைப்படாமல் வாழுங்க அப்படின்னு சொல்லி. சாதனை வீரன், இந்த சாதனை வீரன் பற்றி வரும்போது அந்த ஆத்தர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஒரு கதையை தான் வந்து அவர் கவிதையாக வடிச்சிருப்பார். அவரும் வந்து குளத்துல குளிக்கும்போது ஒவ்வொரு தடவையும் 2 தேளை எடுத்து எடுத்து வெளியில் விடுவார். ஆனால் தேள் கொட்டிக்கிட்டே இருக்கும். மறுபடி மறுபடி அதே செய்ய திரும்பி திரும்பி செய்வார். ஆனால் தண்ணிக்குள்ளே போயிடும், மறுபடி தூக்கி விடுவார், கொட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் மற்ற சக நண்பர்கள்லாம் அந்த தேளை அடிச்சிடலான்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த கவிஞர் என்ன செய்வார்னா, அப்படி செய்யாதீங்கன்னு சொல்லி சொல்லுவார். ஏன்னா தேளுக்கு கொட்டுவது இயல்பு, நம்ம அதை காப்பது நம்மளோட இயல்பு அப்படின்னு சொல்லி அதை முடிப்பார். அடுத்து பூஜ்ஜியத்தை பற்றி ஒரு வாழ்க்கையில் ஒரு வட்டம் அப்படின்னும் போது நல்லா அந்த எண்ணை பார்க்கும்பொழுது எல்லா நம்பருமே போட்டபடி மாறுதுன்னா, ஒன்று வந்து பூஜ்ஜியம், இன்னொன்று ஒன்று, மீதி எல்லா நம்பருமே ரிவர்ஸில் மாறி மாறி நம்ம போடுற மாதிரி இருக்கும். இதில் பூஜ்ஜியம் வந்து நம்மளுடைய ஆசை கூட்டலாம், குறைக்கலாம், பெருக்கலாம், ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்க மாதிரி அந்த பிரம்மனால் இடப்பட்ட அந்த பூஜ்ஜியம்னு சொல்லலாம். சுழலும் சுழியும் தோற்ற பிழையும் எல்லானவும் வார்த்தைகள்லாம் அதில் கையாண்டிருப்பார். ரொம்ப சிறப்பான ஒரு கவிதையாக இருக்கும். அடுத்து நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு ஒரு கவிதை இருக்கும். ஆனால் சாந்தி பாஸ்கர்னு ஒரு அம்மா என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, நீ இரின்றி அப்படின்றத நீ அப்படின்றத பெண்ணுன்னு சொல்லியிருப்பாங்க. பெண் அப்படின்றது 2 வார்த்தை. ஆனால் 2 வார்த்தைக்குள்ளே எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து 2 எழுத்துக்குள்ளே எவ்வளோ அடங்கியிருக்கு. உனக்கு மார்ச் 8 மட்டும்தான் மகளிர் தினமா, மற்ற நாள்லாம் இல்லையா, உன்னை கொண்டாடணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து இந்த புத்தகத்தோட தலைப்பு வருது. இது என்னன்னா தெய்வ மகள். இந்த தெய்வ மகள்ன்றதை மணிமேகலை அப்படின்ற ஒரு ஆத்தர் எழுதியிருக்காங்க, அந்த கவிஞர் எழுதியிருக்காரு. ஆனால் அவங்களுடைய கான்செப்டும் மணிமேகலையை பற்றி தான். ஏன்னா மனித நேயம், நமக்கு மக்களுக்கு செய்யக்கூடிய அறப்பணி, இது எல்லாம் சேர்ந்த அந்த ஒரு திருப்பணியாக தான் அந்த தெய்வ மகளை பார்த்துருக்கணும். அடுத்து ஊனமாக இருப்பது இழுக்கு அப்படின்னு சாகு செழியன் அப்படின்ற ஒருத்தவர் ஊனமாக இருக்கக்கூடாது, நீ ஊனமாக இருந்து நீ என்ன பண்ண போகிற, உள்ள ஊனப்பட்டா உடம்பு இருந்து பயனில்லைன்ற வார்த்தைக்கு உத்வேகமாக அழகான கவிதை வரிகளை அங்கே தொடுத்திருப்பார். அடுத்து கோடை மழை. கோடை மழைனா அருண் பாண்டியா பழனியாண்டின்ற ஒருத்தவர் வந்து ரிவர்ஸாகவே எல்லாத்தையுமே சொல்லுவார். அப்பா வந்து ரேங்க் கார்டு கொடுப்பாங்க, ஆனால் அப்பாட்ட கம்மியான மார்க் இருக்கும், ஆனால் அடி வாங்காமே கையெழுத்து வாங்கிட்டு வந்த மாதிரி. ஆனால் முதுகிலே போட்டு தந்த பிறகு தான் கையெழுத்து போட்டிருப்பார். இப்படி ஒவ்வொன்றுமே வந்து முன்னுக்கு முரணாகவே உள்ள அந்த கவிதை வரிகளாகவே இருக்கும். கோடை மழை வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா கோடையில் ஒரு நாள் மழை வருமா அப்படின்றதே ரொம்ப ரேராக இருக்கும். அதனால என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ அந்த பாட்டல் வரிகள்லாம் எனக்கு நினைவு வந்துச்சு. இது நாளைய வரலாறு. இது பத்மபாரதின்ற ஒருத்தவங்க எழுதியிருப்பாங்க. சாதனை செய்யணும், நம்ம தேனீக்களாக இருக்கணும், பறவைகள் போல் பறந்து செல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து விதையின் கதை. விதையின் கதையை வந்து ஆ. ஆனந்தகுமார் அப்படின்றவர் எழுதியிருப்பார். அவர் வந்து விந்தையாக பார்க்கிறேன் உன்னையாய். ஒரு விதை வந்து மரமாகணும் விருட்சமாகணும்னா அது ஒரு விதை மட்டும் இல்லை, அதுக்குள்ளக்க எத்தனையோ மரங்கள் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு, அதுக்குள்ளே தன்னை சிந்தையை ஒளிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ரொம்ப அருமையான அந்த விதையின் விதை.
தலை தூக்கி இன்னைக்கு மரம், செடி, கொடி அதுக்குரிய உணவுகளை சாப்பிட்றோம்னா அதுதான் அந்த விதையோடைய அந்த தாத்பரியம்னு சொல்லியிருப்பார். வெற்றி எனும் சூத்திரம், இது பூவை சுபாவானன்றவங்க எழுதிப்பாங்க. நம்ம எந்திரமாக இருக்கணும், அதுக்கு மந்திரமாக இருக்கணும், கடந்த காலத்தை நிகழ்காலமாக மாற்றணும். நமக்கு ஒரு தோல்வி ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு அந்த தோல்வி காரணம் நமக்கு அனுபவமாக இருக்கணும். அந்த தோல்வி அடைந்தவருடைய வாழ்வை வந்து நமக்கு பாடமாக இருக்கணும். வந்த வியப்பை நம்ம மாற்றி யோசிக்கணும் அப்படின்லாம் அவர் சொல்லியிருப்பார். ரொம்ப அருமையாக இருக்கும். காலம்ன்ற ஒரு கவிதை, அந்த காலம்ன்ற கவிதை வந்து எல்லாமே சொல்லியிருப்பாங்க. காலம் பொன் போன்றதுன்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு பொண்ணை சேமிக்க முடியுது, ஆனால் ஒன்றை எப்படி நான் சேமிப்பேன் அப்படின்னு சொன்ன அந்த வரிகள் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து வந்து உணவும் உணர்வுன்ற கவிதை ரமேஷ் ஐயா எழுதியிருப்பாங்க. அவர் எழுதியிருக்கும் போது போராட்டம், ஏன்னா சாப்பிட்றதுக்காகத்தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். 60 வகையான விருந்து வகையாக இருக்குது. இந்த பருக்கையை வந்து நம்ம எப்படி தூக்கி எறிகிறோம்? அந்த பருக்கை இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து ஒரு நேரமாவது சாப்பிட்ணும், எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ணும். ஏன் விரயம் பண்ணுறீங்க? அந்த உணவை பற்றிய உணர்வோடு நீங்கள் சாப்பிட்றீங்களா? அந்த விவசாயியோட அந்த வேலைப்பாடு உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? என்ன மாதிரி கொண்டு வர போகிறீங்க? நமக்கு அதுக்கு பிரச்சனையும் கொடுத்தது, பிரச்சனையும் சொல்லி அந்த பிரச்சனைக்கு அதுக்குரிய தீர்வையும் அந்த உணவு உணர்வு மூலமாக அந்த கவிஞர் வந்து சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அடுத்து போய் வா மகளே பள்ளிக்கூடம், இதுவும் முருகன்றவர் எழுதியிருப்பார். இது வந்து ஒரு நாட்டுப்புற கவிதை மாதிரி. காலையில் எழுந்திரிச்சு கட்டாங்கி சேலையில இல்லை பழங்கச்சி எடுத்துட்டேன், என் சேலை கிழிஞ்சிருச்சு, நீ நாது பொழைச்சிக்கோ, ஊர் ஊர் ஊராக நான் எதுக்கு சுற்றுறேன், நீ பேர் வாங்கணும்னு தான் 4 எழுத்து கற்றுக்கிட்டா நல்லா இருக்கணும்னு இப்படின்ற ஸ்லாங்கில் அது ஒரு சாதாரணமான ஒரு கிராமத்து நடையில் இருந்தது. இந்த கவிதை ரொம்ப சிறப்பாக இருந்தது. அப்பாவின் தொடுவிரல், அப்பாவின் தொடுவிரல் மேத்தாவாணன்ற ஒருத்தர் சொல்லியிருப்பார். அப்பா நான் தனியாக இருக்கேன்ப்பா, ஆனால் தனிமையாக இல்லைப்பா, வலி இருக்குப்பா, நீ இல்லைன்ற வலி இருக்குப்பா, ஆனால் வலிமையாக இருக்கிறேன்ப்பா, நீ என்னை தொட்டு தொட்டு என்னை பார்த்துக்கிட்டேலப்பா அப்படின்ற அந்த உணர்வுபூர்வமான அந்த தொடுதல் இன்னும் வந்து எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குப்பா, நீ இல்லைன்னு எனக்கு வருத்தம் இல்லை, ஆனால் நீ இல்லைன்றது கவலையாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போகும்போது அப்பாவை வந்து மேலோங்கி அங்கே நிறுத்துறது. அம்மாவை பற்றி நிறைய பேர் கவிதை பாடியிருக்காங்க, அப்பா பற்றிய கவிதைகள் வந்து ஒரு சில தான் இருக்குது. ஆனால் இந்த கவிதை வந்து நேத்தாவாணன் சிறப்பாக எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அழிவை விரும்பும் மனிதர்கள், இது தே மணிவண்ணன்றவங்க எழுதியிருப்பாங்க. நீரை உறிஞ்சு நீரை வாங்குறோம், இப்போ நல்ல தண்ணி குடிக்கிறோம்னு சொல்லிட்டு ஆர்ஓ வாட்டர் சொல்கிறாங்க. அடுத்து நெல்லை நெகிழி எல்லாம் போட்டு நான் சுத்தமாக வச்சுருக்கேன் இந்த இடத்த அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அதுவும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. எரிபொருளை எரிச்சிட்டு எரிபொருள் வாங்குற மாதிரி. அதாவது சொல்லுவதை நாங்கள் செய்ய மாட்டோம், செய்வதை சொல்லவே மாட்டோம் அப்படின்ற அந்த லாஸ்ட்டில் இறுதியை வந்த வரிகள் வந்து ரொம்ப உயிரோட்டமான வரிகள். அதாவது சொல்வதை செய்ய மாட்டோம், செய்கிறத சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சிறப்பாக இருந்தது. அப்புறம் வசதி, இந்த வசதிக்கு வந்து அந்த எனக்கு வந்து எனக்கு ஒரு கோபமே எதுக்காக வருதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா, அடுத்தவங்க சொத்தை அடித்து தான் வந்து சம்பாரித்து அதில் வசதியாக இருக்கான் பாருங்களேன், அதுதான் எனக்கு சாபக்கேடாக தெரியுது, இதுதான் எனக்கு கோபமாக தெரியுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். இது வந்து ஹரிகிருஷ்ணன்ற ஒருத்தர் எழுதியிருப்பார், ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். அசதியாக இருந்தாலும் வசதியாக தூங்கணுன்றதை நான் நிறைய தடவை சொல்லுவேன். இதில் அந்த சதி அப்படின்ற வார்த்தைகள் முன்னாடி வா போட்டு வசதின்னு சொல்லி அதை முடிச்சிருப்பார். அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வறுமையின் கதவுகள், இந்த வறுமையின் கதவுகள் கவிதை எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு அம்மா சாஞ்சிருக்கும், ஒரு தம்பத்தில் சாஞ்சிருக்கும், மின்சார கம்பத்தில். அது ஓசியில் வரக்கூடிய கார்ப்பரேஷன் வாட்டரும் அந்த கம்பம் தான் அதுக்கு சொந்தம். மற்றபடி அதுக்கு எதுவுமே இல்லை. அதில் தெரு, குரு, சிறு அப்படின்ற வார்த்தைகள்லாம் போட்டு எழுதியிருப்பார். அதுதான் ஹைலைட்டுங்க அந்த கவிதைக்கே. வறுமையின் கதவுகள்ன்ற கவிதைக்கு அதுதான் ஹைலைட்டு. ரொம்ப சிறப்பான வரிகளை எடுத்து இந்த நாஞ்சில் நெய்வேலி நண்பர்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் கேட்ட இத்தனை கவிதைகளும் பிரம்மாண்டமாக இருந்துச்சு. வார்த்தைகளும் சரி, அதில் உள்ள அர்த்தங்களும் சரி, ரொம்ப அருமையாக இருந்தது. கவிதை தொகுப்போட பேர் வந்து தெய்வ மகள். ஓகேவா? சிறந்த கவிதை இந்த வருடத்தோட இறுதியில் தந்திருக்கோம். இந்த இதை கேட்டதுக்கு நன்றிகள். மென்மேலும் வளர வேண்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.